அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஸ்டென்சில் டிசைன் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. இதை பார்த்தீங்கன்னா வந்து ராயல் தான் யூஸ் பண்ணுறோம். இது நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஃபைவ் டூ ஜீரோன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் ஒன்று. இது வந்து நம்ம ஃபுல்லாகவே இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே ராயல் கிளிட்ஸு. இதில் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஃபஸ்ட்டு apply பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸ்டென்சில் டிசைன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு கோடு apply பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு கோடு அடிச்சுட்டு ட்ரை ஆன உடனே திரும்ப செகண்ட் கோடு போட்டு அதுக்கப்புறம் ட்ரை ஆன உடனே அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஸ்டென்சில் டிசைன் பண்ண போ பண்ணணும். நீங்கள் ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்டென்சில் பண்ணால் என்ன ஆகுனா திரும்பவும் அது கலர்லாம் மெ மெர்ஜ் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களால் திரும்ப ஸ்டென்சில் பண்ணுறது க சிரமமாக இருக்கும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு ஒரு கோடு போடுங்க. க ட்ரை ஆன உடனே திரும்ப செகண்ட் கோடு போடுங்க. செகண்ட் கோடு போட்டு முடிச்சிட்ட உடனே அதன் பிறகு தான் நீங்கள் ஸ்டென்சில் டிசைன் பண்ணணும். ஸ்டென்சில் பண்ணாலும் எந்த டிசைன் பண்ணாலும் நீங்கள் ரெண்டு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ட்ரை ஆன உடனே அதுக்கப்புறம் நம்ம எந்த டிசைன் பண்ணுறோமோ அதை பண்ண பண்ணி முடிச்சிடலாம். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் தான் நம்ம போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு லேயரு. ஃபஸ்ட்டு அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெல் கொடுத்து ஆல் கொடுத்தீங்கன்னா இதில் லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து சிக்னல் ரெட்டு மாதிரி ஜீரோ ஃபைவ் டூ ஜீரோன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர். இது இது நான் கலர் எல்லா கலர்லேயும் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான பேக்ரவுண்ட் கலர் எந்த கலர் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கலரு ஃபுல்லாகவே ரெண்டு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்டென்சில் பண்ண ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி ரெண்டு கோடு மேக்ஸிமம் ரெண்டு கோடு போடணும். முக்கியமான விஷயம் ரெண்டு கோடு போடணும். நீங்கள் ஒரு கோடு போட்டால் கவர் ஆகாது. அதனால் ரெண்டு கோடு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு கோடு போட்டுருங்க. ரெண்டு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டென்சில். இந்த ஸ்டென்சில் எங்கே கிடைக்குன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா பெயிண்ட்டு கடையிலையும் கிடைக்கும். ஸ்டென்சில் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயும் தேவையான டிசைன்ஸ் ஏதாவது தேவைன்னா பிடிச்ச ஸ்டென்சில் டிசைன் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே apply பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம பெயிண்ட்டு கடையிலையும் கிடைக்கும். ரெண்டு இடத்துல கிடைக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். இது ஸ்டென்சில் போடும்போது நிறைய பேர் டவுட் என்னென்னா வந்து வடிய ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறாங்க. அதுக்கு தான் ஸ்டென்சில் நீங்கள் பண்ணும்போது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவும் தின் பண்ணக்கூடாது, ரொம்பவும் திக்காக வைக்கக்கூடாது. நீங்கள் நார்மலாக வச்சு பண்ணிங்கன்னா அது வந்து நல்லாயிருக்கும் பா பார்க்குறதுக்கு. நீங்கள் ரொம்பவும் வந்து தின் பண்ணிட்டீங்கன்னா அது வாலில் வந்து வடிய ஆரம்பிக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்க, ரொம்ப நார்மலாக வச்சு பண்ணுங்கள். நார்மலாக வச்சு பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ரெட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு மூணே கலர் தான். இந்த மூணு கலர் வச்சு சிம்பிளாக பண்ணுறோம். ஆனால் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இது இதில் வந்து மூணு டிசைன் பண்ணுறோம். ஒன்று leaf டிசைன் ஒன்று, அதுக்கப்புறம் butterfly டிசைன் ஒன்று, அதுக்கப்புறம் Lotus டிசைன். இது ஒரு மூணு டிசைன் பண்ணுறோம். இது இது ஒரே வேலை நம்ம நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் எப்படி தேவையோ உங்களுக்கு மாடலுக்கு தேவை மாதிரி நீங்கள் டிசைன்ஸை மாற்றி மாற்றி பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம பார்க்கறது மூணு டிசைன் பண்ணுறோம். ஃபுல்லாகவே மூணு டிசைனு மூணே கலரில் பண்ணுறோம். அது வந்து மூணு கலரை மாற்றி மாற்றி. ஸ்டென்சிலில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்பவும் தின் பண்ணக்கூடாது. இது ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் ரொம்ப தின் பண்ணிட்டீங்கன்னா அது என்ன ஆகுனா சவுத்துலேயே வடிய ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஸ்டென்சில் டிசைன்ஸ் வந்து அந்த ஷேப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால் என்ன பண்ணுறீங்க, ரொம்பவும் தின் பண்ணாதீங்க. நார்மலாக வச்சு பண்ணாலே போதும்.
அதே ஸ்டென்சில் நீங்கள் பண்ணும்போது கார்னர் கார்னர் டேப் போட்டிங்க, நம்ம பேப்பர் டேப்பு வாங்கி அது கார்னர் கார்னர் ஒட்டிட்டு பண்ணுங்கள். நீங்கள் கையிலே வச்சிங்கன்னா என்ன ஆகுனா திரும்ப சுருட்ட ஆரம்பிக்கும் ஸ்டென்சில். ஏன்னா திரும்ப அது வளைய ஆரம்பிக்கும் போது நீங்கள் அந்த ஸ்டென்சில் டிசைன்ஸ் எல்லாம் ஷேப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து மாறும். அதனால் வந்து கார்னர் கார்னர் எப்பயுமே வந்து ஒரு பேப்பர் டேப் ஒன்று வாங்கிக்கிங்க. அந்த பேப்பர் டேப் வாங்கி அதை ஒட்டிட்டு அதுக்கப்புறம் பண்ணிங்க. அதே மாதிரி மறக்காமல் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகிடும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு கலர் போட்டால் ஒயிட்டு, இதுக்கப்புறம் செகண்ட் பார்த்தீங்கன்னா எல்லோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீனு. இது மூணே கலர் தான். இதில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து ராயல் தான். நம்ம ராயலில் வாட்டர் பேஸ் பார்க்கலாம், ராயல் போடலாம். இதில் வந்து நம்ம அல்டிமா நம்ம எந்த கலர் தேவையோ அதில் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஏன்னா ஸ்டென்சில் மேலே வந்து நீங்கள் தேவையான கலர் வந்து டார்க் கலரில் போட்டு, டார்க் கலர்னால் light colour, light colour dark colour அந்த மாதிரி பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஸ்டென்சில் டிசைனு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, உங்களுக்கு லுக்கு அப்படி தான் நல்லாயிருக்கும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா என்னென்னா painting, art, design, housepainting, structure பட்டி, நம்ம எல்லாமே கோவில் பெயிண்டிங், நம்ம இது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் போட்டிருக்கிறோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடு முடிஞ்சிருச்சு, ஃபுல்லாகவே ரெண்டு கோடு. சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.